கனகா வருக வருக. அசுரர் குடியெடுத்த ஐயா வருக.
ஐஸ்வருடைய ஐயா வருக.
என்னை ஆளும் இறையோன் கையில் 12,000 பாசாங்குசமும் பரந்த விழிகள் 12 இலங்க விரைந்தரை காக்க வேலோன் வருக.
யாழும் வருக. பாசாங்குசம்
ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொலி சவ்வும் ஈரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியும் நிறை பெற்றென் முன்னித்தமும் ஒளிரும் சண்முகனின்றியும் தனியொளியாகும் சிவன் தனியொளியாகும் குண்டலியாகும் சிவன் குகன் தினம் வருக. ஆறுமுகம் படைத்த ஆறுமுகமும் மணிமுடியாரும் ஈரிடன் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிருத்தின் துயர் தலகிய மார்பில் பல்பூசணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்னமாலை முப்பொறி நூலும் முக்கணி மாறும் செப்பளவுடைய திருவயிறும் துவண்ட மருகில் சுடரொளி பாட்டும் நவரத்னம் பதித்தான் நச்சீராரும் இருதடை அழகும் இணை முனகாலும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க செககன செககன செகன செகன முக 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 மொகன நக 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 ந பவம் டிகு குண டிகு டிகு டிகுண டிகுண ர ர ர ர ர ர ரி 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 ரி.
இளநீ ஊற்றி வச்சிட்டீங்களா?
மயிலோம் இன்று முந்து முந்து முருகவேல் முந்து எந்தனையாலும் ஏரக செல்வா மைந்தன் வேண்டும் வரமகந்துதவும் லாலா லாலா வேகம் லீலா லீலா வினோதன் என்றும் உன் திருவடியை உறுதி என்றென்னும் என் தலை வைக்கும் இறையடி காக்கா என்னுயிர்க்கெல்லாம் இறைவன் காக்கா பன்னிரு விழியால் வாழலை காக்கா அடியேன் வதனம் அழகுவேல் காக்கா பொடிமுனை நெற்றியை புனிதவேல் காக்கா கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்கா கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்கா இடிசெவி இரண்டும் வேலவர் காக்கா நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்கா பேசிய வாய்தனை பெருவேல் காக்கா முப்பத்திருவல் முனைவேல் காக்கா செப்பிய நாவை செவ்வேல் காக்கா கண்ணம் இரண்டும் கதிர்வேல் காக்கா எண்ணிலங்கழுத்தை இனியவேல் காக்கா மார்பை ரத்தினவடிவேல் காக்கா பேரிளமுலை மாட்டிருவேல் காக்கா வடிவேல் இருதோள் வளம் வர காக்கா விடரிகள் இரண்டும் பெருவேல் காக்கா அழகுடன் முதுகை அருள்வேல் காக்கா பழுபதினாறும் பருவேல் காக்கா வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்கா சிற்றுளை அழகுற செவ்வேல் காக்கா நானாங்கை நல்வேல் காக்க.
இது சந்தனாபிஷேகம். நல்வேல் காக்க.
ஆண் பெண் குறிகளை அயல்வேல் காக்க. பித்தம் இரண்டும் பெருவேல் காக்க. வட்டக்குதத்தை வல்வேல் காக்க. கடைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க. கடைக்கால் முழந்தால் கதிர்வேல் காக்க. ஐவில் அருளிய அருள்வேல் காக்க. கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க. என் கை இரண்டும் முனைவேல் காக்க. என் கை இரண்டும் முன்னவளித்த நாவில் கணபதி நற்றுணையாக நாபிக்கமலம் நல்வேல் காக்க.
பன்னீர் எடுத்து நல்வேல் காக்க.
முப்புரி நூல் முப்புரி நாபிக்கமலம் நல்வேல் காக்க.
ஐயோ, அந்த சீமான் இதில்
முப்பால் நாடியை முனைவேல் காக்க. எப்பொழுதும் எனையும் எதிர்வேல் காக்க. அடியேன் வதனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க. வருமகள் தன்னில் வஜ்ரவேல் காக்க.
வேல் காக்க.
அரையில் தன்னில் அணையவேல் காக்க. ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க.
சாமத்தில் எதிர்வேல் காக்க.
மகன் வீட்டில் தகுவேல் காக்க. காக்க காக்க கனகவேல் காக்க. நோக்க நோக்க நொடியில் மோக்க. தாக்க தாக்க தடையற தாக்க. தாக்க பாக்க பாவம் பொடிபட சூன்யம் பெரும்பகையகல வல்லப்பூதம் வாலாசிக பேய்கள் அல்லல் படுத்தும் மடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புலக்கடை முனியும் கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்கள் பெண்களை தொடரும் பிரமராட்சரும் அரியணை கண்டால் அலறி கலங்கிட இருட்டி காட்டேறி துன்பத்தேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்வர மன்னரும் கலகோசை கொள்ளும் காரியோடு அடிமர் பிசாங்காரரும் மிகுபல பேய்கள் தண்டிய காலரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லமும் இது கொண்டோட ஆனை அடியில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் தெங்கும் நகமும் மயிரும் மேன்முடி மண்டையும் பாவைகளுடனே பல பல கருத்துடையனே தலையில் வைத்த மஞ்சள தலையும் நோக்கி ஒட்டிய பகல்காலையும் ஒட்டிய செருக்கும் காசும் பணமும் காவும் போதும்
காமுனியும் சசரும். ஒட்டிய செருக்கும் ஒட்டிய காசும் பணமும் காவுதல் சோறும்.
இன்னும் தண்ணி ஊற்றுவோம்.
போது வஞ்சனமும் ஒரு வழி போக்கும். அரியணை கண்டால் அலர்ந்து குழந்திட மாட்டாரல் எல்லாம் மாட்டரல் வஞ்சகர் வந்து வணங்கிட காலத்தூதால் என்னை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டடி மடிவெட்டோடு அடியினை மூட்ட பாசக்கைட்ட கட்டுமனங்களும்
போயிருக்காங்களா?
போயிருக்காங்க.
கதறிட கட்டி கட்டி உருட்டு கால்கை முறிய கட்டு
சீமார் வேணுமா?
இல்லை, இல்லை, தண்ணி குடிச்சு.
கட்டு கதறிட கட்டு கூட்டு முட்டு விழுகில்
எங்க இருக்குது சீமாரு?
சீமான் பாருங்க, அங்க வேற வேப்ப மரத்துக்கு இருக்குது பாருங்க.
சொக்கு சொக்கு செல்லாக சொக்கு சொக்கு தூபக சொக்கு குத்து குத்து கூதறி ஏலா பட்டு பட்டு பகலும் கனலும் கனலரி கனலரி கனல
இங்க வேப்ப மரத்துக்கிட்ட இங்க இங்க
விழுவிடு வேலை வேந்தது மகரம் புலியும் நரியும் புன்னரி நாயும் எரியும் கரடியும் இனி தொடர்ந்தாட தேளும் பாம்பும் செய்யான் கூறா கடிவிட விஷங்கள் கடித்துடன் நுங்கம் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒழிப்பும் சுழுக்கும் ஒருதலை நோயும் வாதம் சைத்தும் வலிப்பு பித்தம் சூழசயம் துண்ணும் சொத்தை கிடந்து குடைச்சல் சிலந்தி குடல் பிளவு கக்கப்பிளவு படபடைவாரை கடுவன் படுவன் கைத்தால் சிலம்பி கத்துத்தரணி பருவரையாக்கும் எல்லா பிணியும் எந்தலை கண்டா இல்லாதோடா நீ எனக்கு அருள்வா.
அந்த வண்டி கிளம்புறமா பாருங்க.
இதே உலகம் என குறவாக ஆணும் பெண்ணும் மனிதரும் எனக்கா மன்னால் அரசரும் மகிழ்வுறவாக உன்னை துதித்த உன் திருநாமம். சரவண பவனே சைலொளி பவனே தீசுரபவனே திகழொளி பவனே அறிவுறபவனே பவமொழி பவனே அரிதிரு மருகா அமராவதியை karthigai வேலவன் கடுஞ்சிறை விரித்தாய் கந்தா கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தங்கா சலமே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவால் பாலகுமார ஆவினன் குடிவாள் அழகிய வேலா செந்தில் மாமலையின் செங்கல்வராய சமராபுரிவாள் சனிசத்தரணி ஆறா குழலால் சதுமகள் என்பார் உண்ணாவிருக்க யாவை பாட மேற்குடந்திருக்கும் எந்தை முருகனை பாடினே ஆடினே பரவசமாக பாடினேன் ஆடினேன் ஆவினன் பூதியை நேசமுடன் யான் நெற்றியில் பார்க்க வினைகள் பற்றது நீங்கி உன்பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னமும் மெட்டாக வேலாயுதனா சித்தி பெற்றடை வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைகுரு வாழ்க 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 மலைபுற மகளோட
போதுமா? மறுபடியும் முடியும். சோதி போதும் மாமா. சரி வா, போதும் சாப்பிடு. தண்ணி எப்படி தண்ணி தண்ணியா? இதோ இது பன்னீர். எடு எடு. தண்ணிங்க கொஞ்சம் இங்க பால்.
இது பண்ணிடுங்களா?
வாழ்க வாழ்க வாரண தோஷம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்ய பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன் கடன் பெற்றவள் குறமகள் பெற்றவளாமே இல்லை என்றென்ப பிரியமளித்து மைந்தரன் மீதோ மரமகந்தரையில் தஞ்சமென்றடியார் தலைக்கடே சாமிசை கந்தர் சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பயப்படே காலையில் மாலையில் கருத்துடனாலும் ஆசாரத்துடரங்கும் துளசி நேசமனோடு நிறைவதுவாகி கந்தர் சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் என்றால் 36 கொண்டு சூரிய திவசம் உகந்து நேரடிய அஷ்டதிக்குள்ளோரு மரங்களும் வசமாய் இசை மன்னர் என்பாரும் சேத்தனர் அருள்வார் மாந்தர்கள் எல்லாம் வந்து வணங்குவார் நவக்கோள் மகிழ்ந்தோம் நன்மை எழுத்தரும் நவமதன நமும் நல்லொளி பெறுவர் எந்த நாளும்
ஆ பன்னீர். பார்த்து மெதுவா. வேற துணி எடுத்துட்டு வரட்டா? மேல்மூடி எடுத்துரு, மேல்மூடி எடுத்துரு. துணி எடுத்துரு. ம்? துணி எடுத்து
போதும்.
இரட்டாய் வாழ்வார். கந்தர் கைவேளாம் கவசத்தரிய கையால் காண மெய்யாய் விளங்கும் விழியால் காண விரும்பிடும் பேய்கள் கொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நெறியில் நடனம் புரி சர்வசத்துரு சம்ஹாரத்தடி அறிஞர் உள்ளம் அஷ்டலட்சுமிகளின் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபன்மாவை துணித்தலை அதனால் 27 வயது புகுந்தவற்றார் குருபரம்பரனை குன்றில் சின்ன குழந்தை சேவடி போற்றி இணைத்தால் கொள்ள என்றன மேவிய வழிபுறம் வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி புறமகள் மணமகள் கோவே போற்றி திறமிக திவ்ய தேகா போற்றி திறமிக இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலே போற்றி உயர்கிரி
இந்த அதுலயே வெத்தலை பாக்கு இங்கேயே வச்சிரு. பவித்திர. கொட்டு இந்தா.
சட்டத்தில்
கனகா சபைக்கோர் அரசே மயில்நரம் உணர்வாய் மலரடி சரணம் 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 சரவண பவ.
அர்ச்சனை வாங்கி ராமசாமி நாமதேசிய பூஷண தமிழரசி நாமதேசிய வினோத் காந்தி ரோஹிணி நாமதேசிய பிரபா மூலவதி நாமதேசியம் திருவண்ணஜிரி செல்வகணேஷ் நாமதேசியம் அனுசனஜிரி நிவன் சித்தார்த்த நாமதேசியம் திருவண்ணஜிரி வள்ளிமாள் நாமதேசியம் மகம் நஜிரி மணிமேகலை நாமதேசியம் போராட நஜிரி சதீநாதன் நாமதேசியம் சனஜிரி சங்கீத நாமதேசியம் ஸ்ரீபவனி சாய் நாமதேசியம் நாச்சி முத்துசாய் குடும்பானம் பாதரத்தொழில் ஸ்தாபனம் வர்ண விகாசம் தொழில் ஸ்தாபனம் அபிவிருத்தம் சித்தர்த்தம் ச குடும்பானம்.
செல்வகணேஷ் திருவோணம், நிவன் சித்தார்த்தன் அனுசம், வள்ளியம்மாள் திருவோணம், மணிமேகலை மகம், சத்யநாதன் பூராடம், சங்கீத அஸ்தம், ஸ்ரீ பவனிகா சதயம், நாச்சிமுத்து குடும்பத்தார், ஓம் சக்தி பாச
கை கை துளசி சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
கை
karthigai மகம், நிவேதா அஸ்வினி, ரிஷபா ஜிம்மு,
மகர ராசி கார்த்திகை நாமதேசியம் அஸ்வினஜரி நிவேதா நாமதேசியம் சிம்மராசி ரிஷ்வ நாமதேசியம் விஸ்வராசி விஸ்வந்த் ராமதேசிய அவயோசா குடும்பானாம்
ரிஷ்வந்த் விருட்சம்,
விஜய் வெங்கடேஷ் ஆயுள் சரஸ்வதி ஜென்ம நட்சத்திரம்.
ஆயுள் நஜரி விஜயகிருஷ்ண நாமதேசியம் தனஜரி சரஸ்வதி நாமதேசிய அவயோசா குடும்பானாம்
ராமநாதன் திருவோணம்,
திருவண்ணஜரி ராமநாத நாமதேசியம் உத்தரட்டாதி நஜரம் செல்வராஜ் நாமதேசியம்
உட்காந்துடாதீங்க, பின்னாடி போய்
வசந்த
உட்காந்துடாதீங்க, பின்னாடி கால் போகும்.
வசந்த கோயில ரோஹிணி நாமதேசியம் உத்தரட்டாதி நஜரம் கருசாமி நாமதேசியம் செல்வி
இல்ல போகல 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 இல்ல
ஆமா, சொல்றது நல்லதுதான்.
நாமதேசியம் ஆவிட்டனஜரி பாலகுமாரவேல் நாமதேசியம்
பார்த்துட்டு தான் பின்னாடி
இந்தா இந்த பக்கம் ஈரமா இருக்குது, அந்த பக்கம் அந்த படி மேல கூட வைங்க.
கிருத்திகானஞ்சரி அபிநய சங்கரி நாமதேசியம் சண்முக சுந்தரராஜ நாமதேசியம் ராதா நாமதேசியம்
இது ஒரு
சாமி பேர் சொல்லு.
பாலமுருக நாமதே நமகே லலிதா நாமதேசியம்
பிரபாகரன் போறான்.
பூராடஞ்சரி பிரபாகர நாமதேசியம் ரோஹணஞ்சரி விஷாலாட்சி நாமதேசியம் பரணஞ்சரி ரித்விக் நாமதேசியம் ரியாகரணி குணபூஷண நாமதேசியம் உத்தராணஞ்சரி முரளிகிருஷ்ண நாமதேசியம் தொழில் ஸ்தாபனாபிவிருத்தம் சித்தம் சகுடும்பானாம்
பார்த்தசாரதி கன்னிராசி
உத்தரநதிரை கணேச பாரசாரதி நாமதேசியம் உத்தரநதி நாமதேசியம் அவயவ சகுடும்பானாம் மாருதி விஷாலி நாமதேசியம்
யமுனா கன்னிராசி.
நல்லம்மாள் பரணி.
பரணிதிரி நல்லம்மாள் நாமதேசியம் அசனதிரி சாலினி பார்வதி நாமதேசியம்
பாப்பா வேலை பார்க்குதா?
விக்னேஸ்வர
லோகநதிரி விக்னேஸ்வர நாமதேசியம் தொழில் ஸ்தாபனாபிவிருத்தம் சகுடும்பானாம் பாலமுருகனே நமக.
SRM.
சுரேஷ் நாமதேசியம் பாரவி நாமதேசியம் சந்தியா நாமதேசியம் சேதன் நாமதேசியம் தினேஷ்குமார் நாமதேசியம் தொழில் ஸ்தாபனாபிவிருத்தம் சகுடும்பானாம் லோகநஜரம் ராஜேந்திரகுமார் நாமதேசியம் மகேந்திரன் கோவிந்தன் நாமதேசியம் பாலமுருக நாமதே நமக. சகுடும்பானாம் சாமஸ்திரே வீரிய விஜய ஆயுபோ ஆரோக்கியம் ஐஸ்வர்யார்த்தம் திருவாதிரை சவுந்தரா நாமதேசியம் சட்டாதிரஞ்சரி தரணிதா நாமதேசியம் இதன் நாமதேசியம் ரிதுல்யா நாமதேசியம் கௌசல்யா சுரேஷ் நாமதேசியம் ரச்சித் நாமதேசியம் பிரியா நாமதேசியம்
சகுந்தலா திருவாதிரை, தர்ணிதா உத்ரட்டாதி, ரீதன், ரிதுல்யா, கௌசல்யா சுரேஷ், ரட்சித், பிரியா, கௌதம், ரேவதி, தாயாரம்மாள், தொழில்.
கௌதம் நாமதேசியம் ரேவதி நாமதேசியம் தாயாரம்மாள் நாமதேசியம் அபிவிருத்தம் சித்தம் சகுடும்பானாம் பாலமுருகனே.
நமக. ஓம் ஸ்கந்தாய நமக, குருவாய நமக, சரவணபவாய நமக, உபசுதாய நமக, விநாயகாய நமக, தத்தாயுதாய நமக, தேவசேனாபதியே நமக, கபிலாய நமக, பிங்களாய நமக, குமராய நமக, சக்திஹஸ்தாய நமக, சரவணபவாய நமக, சுப்பிரமணிய தேவதாய நமக, ஓம் பாலமுருகனே நமக, ஓம் ஸ்கந்த தேவதாய நமோஸ்துதே. ஓம் குமரனம் மஜமார்கதம் கிரீடகே குரமணி குண்டலமணி வீழ்தம் வள்ளி தேவி தத்துவஞான சங்காசன சகிதம் சூரிய கோடி சமர்ப்பணம் ஸ்கந்த தேவதாய நமக, மகாதேவதாய நமக, பாலமுருகனே நமக. கிருத்திகா கால பூஜாஸ்தானுகூல்யம் சித்திரஸ்துஹோ. ஓம் பாலமுருகனே நமக. வெற்றிவேல் முருகனுக்கு, வேதவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, பழனி ஆண்டவருக்கு, பழனிமலை சுப்பிரமணியருக்கு, குழந்தை வேலருக்கு, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, ஆறுபடை ஆண்டவருக்கு, அரகரா அரகரா.
ஹர ஹர ஹரோஹரா. அரோகரா. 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 அரோகரா.
அரோகரா.